Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனம் சொல்லுது பாருங்க. நாளை தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே. அல்லேலூயா. பாருங்க, நாளைய தினத்தை குறித்து என்ன பண்ணக்கூடாதான்? பெருமை பாராட்டாத. ஒரு நாள் நாம என்ன பண்ணக்கூடாது? இன்றைக்கு இரவு நாம எழுந்திருக்கிறது கர்த்தருடைய கிருபைங்க. இன்றைக்கு இரவுல படுத்து எழுந்திருக்கிறோமா, அதிகாலையில மறுநாள் எழுந்திருத்தோம்னா அவருடைய கிருபை. அல்லேலூயா. அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது? நாளைய தினத்தை குறித்து பெருமை, நான் நாளைக்கு அப்படி செய்வேன், நான் இப்படி செய்திருவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், பெருமை பாராட்டாதீங்க. அல்லேலூயா. ஏன்னா இரவுல படுத்து நாம் எழுந்திருப்பது கர்த்தருடைய கரத்துல இருக்கிறது. பாருங்க, ஆயுசின் வருஷங்கள் கர்த்தர் கரத்துல இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப என்ன செய்யணுமா? பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே. அந்த நாள் பிறப்பதை நாம் அறிய மாட்டோம். அல்லேலூயா. இப்ப உன் வாயல்ல புறத்தியானே உன்னை புகழட்டும், உன் உதடல்ல அந்நியனே உன்னை புகழட்டும். ஆமென். நல்ல கவனிங்க, உன் வாயல்ல. நாமளே புகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடாதுங்க. நாமளே நாமளே பெருமைப்படுத்தி கொண்டு இருக்கவே கூடாதுங்க. நம்மளை யாரு புகழணும்? மற்றவர்கள் நம்மளை பார்த்து புகழணும். அவங்க புகழும் பொழுது கூட நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? பெருமைப்பற்றக்கூடாது. எல்லாம் கர்த்தருக்கு, எல்லாம் கர்த்தர் நம்மளை கொண்டு செய்கிறார் என்று கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டு போக வேண்டும். அல்லேலூயா. அதுதான் வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பாருங்க, உன் வாயல்ல உன் புறத்தியானே உன்னை புகழட்டும், உன் உதடல்ல அந்நியனே உன்னை புகழட்டும். அந்நியன் உங்களை புகழட்டும். அவன் அப்போ உனக்கு நேரம் அவன் புகழ்ந்தாலும் நீ என்ன பெருமை பாராட்டிடாது. அல்லேலூயா. பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். இப்போ புகழும் பொழுது ஆண்டவரே அந்த புகழெல்லாம் எனக்கல்ல, கர்த்தாவே உமக்கு என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்தணும். ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது நம்ம இன்னும் உயர்த்தி கொண்டே போவார். தாழ்த்தப்படுகிறவர்கள் உயர்த்தப்படுவார்கள். அல்லேலூயா. இப்ப நாளை தினத்தை குறித்து நீங்க ஒரு நாளும் பெருமை பாராட்டிடாதீங்க. ஆமென். இப்ப பாருங்க, உன் வாயல்ல உன் புறத்தியானே உன்னை புகழட்டும், உன் உதடல்ல அந்நியனே உன்னை புகழட்டும். ஆமென். உங்களை நீங்களே புகழ்ந்து கொண்டு உங்களை நீங்களே பெருமை பாராட்டி கொண்டு இருக்காதீங்க. வேதம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார். கிருபை அளிக்கிற தேவனாய் இருக்கிறார். கிருபையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்தில் தருகிறோம். வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதி. பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.